அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உள்ள வந்தவங்க அரசு பள்ளியில வெறும் முப்பத்தி ஏழு சதவீத மாணவர்கள் தான் தமிழகத்தில் அரசு பள்ளியில படிக்கிறாங்க அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆய்வரைக்கு எடுத்தீங்கன்னா இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில படித்தார்கள் குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க திமுக அரசு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகள்ல குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாக இருக்கிறாங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம் அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க இவ்வளவு பில்டப் இவ்வளவு பட்ஜெட் அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி சமூக நீதி எதற்காக பேசுறீங்க இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும் வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க உதாரணம் உத்தரப்பிரதேசம் ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும்